أكبر. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول.
அவருக்கு எது பிரயோஜனம் ஆயிடுச்சு? ரெண்டாயிரம் இடத்துல உள்ள வார்த்தைகளை அர்த்தத்தை புரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு வார்த்தையை படிச்சா போதும். அப்ப இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், உங்களுக்கு வந்து புரியறதுக்கும் நினைவுல வைத்துக் கொள்வதற்கும் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இந்த Quran ஐ எளிதான முறையில ஆக்கி இருக்கிறேன். சிந்திக்கக்கூடியவர்கள் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைக்கிறான். அப்ப நமக்கு வந்து எல்லா விதத்திலையும் படிக்கிறதுக்காக அல்லாஹ் வந்து இதை வந்து எளிதான முறையில் ஆக்கியிருக்கிறான். ஆனா நம்ம என்ன செய்யறதில்லை, அன்றாடம் Quran ஓடு நமக்குள்ள தொடர்புகள் வந்து குறைவாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. பல காரணங்கள் இருக்கலாம். நான் சாதாரணமா காலையில எழுந்து நான் வந்து பேப்பர் படிக்கிற பழக்கம் உள்ளவர்கள் என்ன செய்யறோம், ரெண்டு பேப்பர் மூணு பேப்பர் இன்னைக்கு வந்து சர்வசாதாரணமா மக்கள் படிக்கிறாங்க. அது என்ன காரணம்? ரெண்டு மூணு செய்திகள் பேப்பர்ல படிச்சாதான் ஒரு விஷயத்திலே என்ன உண்மைங்கிறதை தெரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு பேப்பர்ல ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு பேப்பர்ல ஒரு மாதிரி இருக்கும். அந்தந்த கொள்கையும் அந்தந்த எண்ணம் கொண்டவர்கள் அது அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு செய்வாங்கிறதுனால அந்த அளவுக்கு கூட டைம் எதுக்கு தேவையில்லை. ஒரு நாள் வந்து நம்ம Quran ஐ படிக்கிறதுக்கு ஒதுக்க வேண்டிய தேவையில்லை. அப்படி எளிதான முறையில் என்ன செய்யலாம், ஒரு அஞ்சு வசனங்களோ ஆறு வசனங்களோ ஒரு பத்து வசனங்களோ ஒரு நாள் வந்து நம்ம படிக்க ஆரம்பிச்சுட்டா கண்டிப்பா ஒரு மாசத்துக்குள்ள ஏராளமான வசனங்கள் அதனுடைய பொருளுடனே நம்ம படிக்க முடியும். இப்போ Quran உக்கும் மற்ற வேதங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மற்ற கிதாபுகள் மற்ற எந்த ஒரு புத்தகத்தையும் நம்ம படிச்சா அது படிச்சதுனால மட்டும் நமக்கு நன்மை கிடைக்க போறது. ஆனா Quran ஐ பொறுத்த வரைக்கும் அதனுடைய அர்த்தம் வந்து ஒருத்தருக்கு தெரியாமல் படிச்சாலும் நன்மை கிடைக்கும். இதுதான் வந்து ஒரு மக்கள் தப்பாக பயன்படுத்தக்கூடிய விஷயம் கூட. படிச்சாலே நன்மை கிடைக்கும் தானே, அப்போ அர்த்தம் புரிய வேண்டியது இல்லைங்கிறது தப்பா விளங்கிட்டோம். படிச்சா நன்மை எப்ப கிடைக்கும்? மறுமை நாளில் தான் கிடைக்கும். ஒருத்தர் அர்த்தம் புரியாமல் ஒரு வசனத்தை படிச்சால் அவருடைய அன்றாட வாழ்க்கையில் அவருக்கு அது பயனடையுமா? கண்டிப்பா அவருக்கு அது பயனடையாது. காரணம், குடும்ப வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், அன்றாட வந்து வியாபாரம் எப்படி இருக்கணும், உறவினர்களோடு எப்படி பழகணும், இப்படிப்பட்ட சட்டங்கள் தான் Quran ல சொல்லப்படும் போது அந்த சட்டங்களை நாம் புரியாமல் அதை படிச்சதுனால எந்த பலனும் இம்மையில நம்ம அடைய போறதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மறுமையிலே ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, அதை வந்து படிக்க படிக்க நன்மைகள் தரும். அதோடு சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி இந்த Quran ஐ விளங்கி கொண்டாங்க, படிச்சு கொண்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, முழுசாக இந்த Quran வந்து அவர்களுக்கு இறக்கப்படலை, ஒரு புத்தக வடிவத்திலே இறக்கப்படலை, முழுசாகவும் ஒரே அடி இறக்கப்படலை. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன் அப்படி இறக்குறாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா? அதுக்கும் காரணத்தை சொல்றான். ஒரே அடியை இறக்கி வச்சால் இது உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். எல்லா சட்டங்களும் வந்துருச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை பழக்கமும் கிடையாது. அப்படி வந்தா மனுஷன் வந்து தவறுகளுக்கு Quran இறங்குவதே ஒரு காரணமாகிவிடும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்காக என்ன செஞ்சான், ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் தேவையான உபதேசத்தை கொடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடம் எண்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளதான் Quran வந்து முழுசாக இறங்கி முடியுது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இருபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ளேயாவது நம்ம Quran ஐ முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியும், அப்படியாவது நம்ம முயற்சி செய்யலாங்கிறது கூட அதில் விலகி கொள்ளலாம். இன்னைக்கு வந்து நமக்கு அப்படி இருபத்தி ரெண்டு வருடம் நம்ம காத்திருக்க வேண்டிய தேவை கிடையாது. நமக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்ச எல்லா மொழியிலையும் அதனுடைய மொழிபெயர்ப்போட Quran இருக்கிறதுனால நம்ம அதை வந்து இந்த ரமலானுடைய நாட்களில அதிகமாக நாம் பள்ளிக்கு வரும் பொழுதும் ஓய்வு நேரங்களிலேயும் ஒரு அஞ்சு ஆறு வசனங்களாவது ஒரு நாள் நான் படிக்கிறேன் என்ற ஒரு உறுதி எடுத்து விட்டால் கண்டிப்பாக ரமலானுடைய அந்த முப்பது நாட்கள் முடிகிறதுக்குள்ள ஒரு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு இதை தெரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்தது வந்து மக்கள் வந்து பொதுவாக கேட்ட ஒரு ரமலான் ஆரம்ப விஷயமாக கேட்ட ஒரு சந்தேகம் இந்த சந்தர்ப்பத்தில் பதில் சொல்றேன். என்ன கேட்கிறாங்கன்னா, எந்த ஒரு பகுதியிலையும் ரமலான் ஆரம்பிக்காம நோன்பு ஆரம்பிக்காம நீங்க மட்டும் ஆரம்பிச்சிருக்கீங்களே அப்படிங்கிற கேள்வி நேற்றிலிருந்தே மக்கள் வந்து அதிகமாக கேட்கிறாங்க. இது வந்து இந்த விஷயம் வந்து ஏர்வாடி மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஏன் நம்ம ரமலான் இந்த நேரத்தில் ஆரம்பிச்சோம், நம்மளா வந்து முடிவெடுத்ததோ நம்மளா வந்து ரமலான் இப்படிதான் ஆகணுங்கிறது முடிவெடுத்ததோ கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்திரனுக்கு வச்ச படித்தரங்களை நாம் கணக்கிட்டு வந்ததின் அடிப்படையில என்ன செஞ்சோம், அந்த படித்தரங்கள் ஷாபானுடைய படித்தரங்கள் முடிந்து விட்டது. அது நம்ம கண்கூடாக பார்த்த விஷயம். நம்ம Quran சொன்னது மாதிரி கடைசியாக பிறையுடைய வடிவங்கள் எதுவரைக்கும் இருக்கும், ஹத்தா ஆத கல் உர்ஜூனில் கதீம், தேய்ந்து வளர்ந்து உலர்ந்து இருக்கக்கூடிய பேரித்த அந்த பாலையின் மட்டையை போல, அந்த அந்த மரத்தினுடைய அந்த பாலையை போல ஆகும் வரை அதற்கு நாம் படித்தரங்கள் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். அந்த படித்தரத்தை நாம் என்ன செஞ்சோம், அந்த நேரத்துல அதுக்கு முந்தின நாள் ஃபஜ்ர்ல சரியாக நம்மளுடைய வெறும் கண்ணாலேயே பார்த்தோம். அதற்கு அடுத்த நாள் என்னாச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்ச உம்மா உப்பியா உகுமியா என்றெல்லாம் ஹதீஸ்ல சொல்லப்பட்ட நாள். அப்படின்னு என்ன அர்த்தம், சந்திரன் முழுசாக மறைக்கப்படக்கூடிய நாள். இதையும் ஹதீஸ்ல சொல்லப்பட்ட வார்த்தை, நம்மளாக கற்பனை பண்ணது கிடையாது. அந்த முழு முழுமையாக மறைக்கப்படக்கூடிய நாளை வந்து சாதாரண தமிழ் மொழியில அமாவாசை என்று சொல்லுவாங்க. ஆனா என்ன ஒரு குழப்பம்னு கேட்டீங்கன்னா, இந்த அமாவாசைங்கிறது வந்து சாதாரண தமிழ் மக்கள் அது மாதிரி வந்து நம்மளுடைய ஊர்ல உள்ள மக்கள் சொல்லும் பொழுது அது ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் இல்லாட்டி நாற்பது மணி நேரம் தான் கணக்கிட்டு அமாவாசை சொல்லுவாங்க. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன, சந்திரன் மறைக்கப்படக்கூடிய ஒரு நாளை பற்றி மட்டும்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எங்க என்ன செய்யறாங்கன்னா, அது ஆரம்பிச்சதிலிருந்து அடுத்த நாள் வரைக்கும் உள்ள நேரத்தை எல்லாத்தையும் கணக்கிட்டு அதை வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை நாள் ஆக்கிறாங்க. அது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன, அது மறைக்கப்படக்கூடிய நாளில நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். பைன் உம்ம அலைக்கும் ஃபக்துரு லஹு என்ற ஒரு கட்டளை இருக்கு. இரண்டாவது கட்டளை என்ன, பைன் உம்மி அலைக்கும் என்ற கட்டளை இருக்கு. இன்னொரு வார்த்தை வந்து புகாரில வந்து பைன் உப்பி அலைக்கும். இப்ப இந்த மூணுமே வந்து என்ன இருக்கு, இது மேகத்துக்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை கிடையாது. எல்லாரும் என்ன நினைச்சிருக்காங்க, மேகம் மூடுனா முப்பதாக பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தப்பாக மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆனா இது வந்து சரி கிடையாது. காரணம் என்னன்னா, Quran லயே இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கு. Quran ல சூரத்து யூனுஸினுடைய எழுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தையை பயன்படுத்துறான். அலைக்கும் உம்மா என்ற வார்த்தையை.
Quran ல இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை புரியாவிட்டால், தெரியாமல் ஆனால் அப்படிங்கிறது வார்த்தைக்கு தான் உம்மியா உப்பியா என்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ரமலான் அல்ல, எல்லா மாதத்திலையும் ஒரு நாள் வந்து சந்திரன் முழுசாக பூமியிலிருந்து தெரியாத ஒரு நாள் ஏற்படும். இது எல்லா மாதத்திலையும் நடக்கும். அந்த மாதத்தில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இன்னொரு ஹதீஸ்ல, அக்மீலுல் அததா, நீங்கள் எண்ணிக்கையை பூர்த்தி செய்யணும். இது வந்து ஈஸியான ஒரு மெத்தட். காரணம் என்ன? ஏன் இந்த சமுதாயத்துல பிற விஷயத்துல குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னு கேட்டீங்கன்னா, முதல் நாள்ல உண்டாகக்கூடிய மறையக்கூடிய பிறைய வந்து கண்ணால தெரியுறது ரொம்ப கஷ்டம். நம்ம பார்த்து வந்து இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் மொட்டை மாடியில வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பார்க்கறாங்க. அப்படி வந்து ரொம்ப சிரமப்பட்டு பார்த்தாலும் என்ன செய்ய முடியாது, அது பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இந்த கஷ்டம் ஏற்பட்டதுனாலதான் சமுதாயத்துல குழப்பமே ஏற்பட்டுருச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா என்ன, ஒரு விஷயத்துல எது வந்து அவருக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கொண்டு வரப்பட்டால் அதுல எது எளிதானதோ அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுப்பார் என்று அவருடைய பண்பாக ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயம். அப்ப எது வந்து இந்த விஷயத்துல எளிதான விஷயம், முழுசாக மறைக்கப்படும் பொழுது கணக்கிடுறதுங்கிறது எல்லா மக்களுக்கும் எல்லா காலத்திலையும் முடியும். அதுக்கு வந்து சயின்ஸுடைய வளர்ச்சி கூட தேவையில்லை. சயின்ஸ் இல்லாமலே என்ன செய்ய முடியும்? எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த நாள்ல எந்த இடத்துலையும் காலையிலையும் மாலையிலையும் பாத்தீங்கன்னா பிறையே இருக்காது. அப்ப உறுதியாயிடுச்சுன்னா மாதத்தினுடைய கடைசி ஆயிடுச்சு. இது எப்போ இன்னும் உறுதி பண்ண முடியும்னா, இதே பிறை வந்து மறைக்கக்கூடிய நாளில கிரகணம் ஏற்பட்டுன்னு வச்சுக்கோங்க. மாதத்தினுடைய கடைசியான நாளில் எது ஏற்படும்? கிரகணம் ஏற்படும், சூரிய கிரகணம் ஏற்படும். அந்த சூரிய கிரகணம் ஏற்படுற நாளில நம்ம கண்ணாலேயே பார்க்கலாம் என்னது, சூரியனை தாண்டி சந்திரன் வரக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்கலாம். ஆனா அது வந்து வெறும் கண்ணால பார்த்தா அப்ப கூட என்னது, கண்ணுக்கு பாதிப்பு தான் ஏற்படும். இருந்தாலும் கருவிகள் மூலமாக என்ன செய்யலாம், அது வந்து எந்த நாளில் அதை கிராஸ் பண்ணுங்கிறத வந்து நமக்கு இந்த வருஷத்துல ஏழு சூரிய கிரகணம் இருக்கு, புரியுதுங்களா? அப்போ இது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சந்திரனை பார்த்து நீ என்ன செய்யணும், நோன்பு ஆரம்பிக்கணும், நோன்பு விடுறது என்ன செய்யணும், சந்திரனை நீங்க பார்க்கணும். எப்ப பார்க்கணும்? இருபத்தி ஒன்பதுலயோ இருபத்தி எட்டுலயோ ஒரு குறிப்பிட்ட நாளில் அல்ல, எல்லா நாளிலையும் பார்க்கணும். எல்லா நாளிலையும் பார்த்து வந்தா என்ன ஆகும்? கரெக்டா கணக்கிட முடியும். ஆனா அது என்ன ஆயிடுச்சுன்னா, காலப்போக்குல ஒரு விஷயத்தை பத்தி ஆய்வு பண்ணாத மக்கள் அது ஒரு மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது நாள்ல மகரிப்ல தான் பார்க்கணுங்கிறது தப்பா விளங்கிட்டாங்க. அந்த விளங்குவதன் அடிப்படையில தான் இன்னைக்கு பிறையை பார்த்து நாளைக்கு ஒன்று என்று சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத முறை என்பதனாலதான் உலகத்துல யாரு செஞ்சாங்களோ இல்லையா நம்ம பார்க்கறது இல்லை. இந்த விஷயத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதராக அனுப்பி வச்ச Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன கட்டளையிட்டார், Quran இந்த விஷயத்தை பற்றி என்ன சொல்லுது? இது வந்து நீங்க படிச்சு பார்க்கலாம். ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி எண்பத்தி மூணுல இருந்து ஒன் எயிட் த்ரீ நூற்றி எண்பத்தி மூணுல இருந்து பாத்தீங்கன்னா நோன்பு, நோன்புடைய சட்டங்கள், அந்த விஷயங்கள்லாம் சொல்லி வருது. நேரம் குறைவான முடியாது. அந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? அவன் ஷஹித மின்கும் ஷஹ்ரா ஃபல்யசுமுஹு. யார் வந்து அந்த மாதத்திற்கு நுழைந்து விட்டார்களோ, சாட்சி ஆனார்களோ அவர்கள் நோன்பு நோக்கட்டும். அப்ப மாதத்தை பார்க்கலாம் பார்க்காம இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. மாதத்துக்குள்ள வந்தால் என்ன செய்யலாம்? நோன்பு நோக்கிறது கடமை ஆயிடுச்சுங்கிறது Quran தெளிவா சொல்லுது. அப்ப இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம்? இன்னைக்கு காலையிலேயே ரமலான் மாதம் ஆரம்பிச்சாச்சு. அந்த மாதம் பிறந்து அது உதிக்கிற நேரத்துல சூரியனுக்கு கிட்ட இருக்கிறதுனால கண்ணால பார்க்க முடியாது. எப்ப தெரியும்? சூரியன் மறைந்த பிறகு தெரியும். அப்ப சூரியன் மறைந்த பிறகு தெரியுது, உதிக்கிற பிறை அல்ல. காலையில உதிச்சு மகரிபு நேரத்துல மறையக்கூடிய பிறையை தான் நம்ம என்ன செஞ்சிரோம்? மகரிபுல பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு நோன்பு ஆரம்பிக்க முடியுமா? நோன்பு ஆரம்பிக்க முடியாது. நோன்பு அடுத்த நாள் தான் ஆரம்பிக்க முடியும். இதனால என்ன ஏற்படுதுன்னா, எல்லா ரமலான்லையும் நம்ம சமுதாயத்துல ஒரு நோன்பு இல்லை. இது எப்ப மக்களுக்கே தெரியுது? யாரும் சொல்லாமலேயே பௌர்ணமி வரும்பொழுது மக்களுக்கு தெரியுது, ஆமா நமக்கு வந்து ஒரு மாதம் ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சு. என்ன காரணம்? நாளைக்கு பார்க்கக்கூடிய பிறை வந்து ரெண்டாவது நாளுடைய பிறை வந்து எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். ஆனா நம்ம சமுதாயத்துக்கு நாளைக்கு ஒண்ணுதான் இருக்கு. இப்ப ரெண்டாவது நாளுடைய பிறையை பார்த்து ஒண்ணுன்னு சொல்லும் பொழுது எல்லா வருஷத்துலயும் என்ன ஏற்படுது? ஆமா நம்ம தப்பு பண்ணிட்டோம். அந்த தப்பு பண்ணிட்டோம்னு சொல்றதை தவிர அந்த தப்பை திருத்திக்கிறாங்களா? கிடையாது. அதுக்கு பல காரணங்கள். அமைப்புல முடிவெடுக்கல, ஜமாத்துல முடிவெடுக்கல, ஊர் மக்கள் எல்லாம் அப்படிதான் பண்றாங்க. இதெல்லாம் மார்க்கத்தில வந்து நமக்கு சொல்லக்கூடிய நியாயம் கிடையாது. மார்க்கத்தில் உள்ள விஷயம் தான் அத்தியுல்லா வா அத்தியுர் ரசூல். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படணும். அந்த அடிப்படையில ரமலான் மாதம் ஆரம்பிச்சாச்சு. இது வந்து உலகத்துல எங்கேயாவது செய்யறாங்களா, சவுதி அரேபியா செய்யறாங்களா, மற்ற நாடுகள் செய்யறாங்களா, இதெல்லாம் நம்மளோட விஷயம் அல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் அப்படி பார்க்கவும் கூடாது. ஒரு விஷயத்தை நாம் செய்யறதாக இருந்தா என்ன செய்யணும்? அதுக்கு Quran ல ஆதாரம் இருக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை இருக்கா, அறிவுக்கு பொருந்தக்கூடிய விஷயமாக இருக்கா, Quran லயும் சுன்னத்திலேயும் தடை செய்யாத விஷயமாக இருக்கிறதா, இப்படிப்பட்ட கண்ணோட்டங்கள் தான் வேணும் ஒழிய அவங்க செய்யறாங்களா இவங்க செய்யறாங்களான்னு பார்த்தா என்ன ஆகும்? எந்த ஒரு இபாதத்தும் கரெக்டா செய்ய முடியாது. என்ன காரணம்? ஒரு ஊர்ல மாதிரி இருக்கும், அதுக்கு நேர் மாற்றமாக வேற ஊர்ல இருக்கும். இதே சவுதி அரேபியா போன ஹஜ்ஜில எப்படி இருந்துச்சு? போன ஹஜ்ஜி நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்னுடைய ஹஜ்ஜு அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் வந்து துல்ஹஜ் ஒன்னான்னு அறிவிச்சாங்க. அப்போ அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் வந்து பிறையை பார்த்து அதுக்கு அடுத்த நாள் தான் அறிவிக்க வேண்டியது. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க, இப்ப கடந்தாச்சு, பிறையை வந்து கண்ணால பார்க்காமலேயே துல்ஹஜ் அறிவிச்சிட்டாங்க. எல்லா ஹாஜிகளும் அப்படிதான் செஞ்சாங்க. ஆனா அது யாருக்கும் தெரியல எப்படி வந்து ஒன்னாயிடுச்சுங்கிறது. மக்களுக்கு அதெல்லாம் வந்து தேவையில்லை. மக்களுக்கு என்ன தேவை? நோன்பு ஆரம்பிக்கிறது கூட விஷயம் இல்லை. பெருநாள் வந்து நம்ம ஊரோட ஒத்து கொண்டாடணும். அது எல்லாருக்கும் பண்டிகை என்னைக்கும் அன்னைக்குதான் நமக்கு பண்டிகை இருக்கணுங்கிற ஒரே கொள்கை தான் இருக்கிறதுனால இந்த குழப்பம். நம்ம வந்து ஊரையோ மொஹல்லாக்களையோ ஜமாத்தையோ அமைப்புகளையோ கட்டுப்பட்டு நடந்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல தர மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதத்தை இறக்கி வைத்து தூதரை அனுப்பி வைத்து அவங்களுக்கு தூதருக்கு கட்டுப்படுங்கள் என்று சொன்ன அடிப்படையில் தான் நம்ம செயல்பட வேண்டும். இந்த விஷயத்துல நம்ம எப்பவுமே தவறாக எண்ண வேண்டியதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டதுக்கு மாற்றமாக நம்ம ஒருபோதும் செயல்படக்கூடாது, செயல்பட்டவருக்கும் இல்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி இன்னொரு காரியம், பெண்களுக்காக பெண்களுக்காக ஒரே ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்துறேன். கடந்த நாட்களிலே இந்த நூத்தி எண்பத்தி மூணாவது வசனத்திலிருந்து நீங்க கண்டிப்பா படிச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கட்டளையிடுறான்னா, ரமலானில உங்களுக்கு வந்து நீங்க பிடிக்க முடியாத நோன்புகள் வந்து ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், நீங்க என்ன செய்யணும், மற்ற நாட்களில அந்த எண்ணிக்கையை பூர்த்தி பண்ணணும். நிறைய பெண்கள் என்ன செய்யறது இல்லைன்னா, கடந்த ரமலானில அவர்களுக்கு வந்து நிறைய நோன்பு பிடிக்க முடியாம இருந்திருக்கும். மாதவிடாய் காரணத்தினால, வேற ஏதாவது நோய் காரணத்தினால நோன்பு பிடிக்க முடியாம இருக்கும். அந்த நோன்பை பற்றி அப்புறம் எதையும் யோசிக்கிறது கிடையாது. என்ன நினைக்கிறாங்கன்னா, தொழுகையே நம்ம திரும்ப தொழுகிறது இல்லையே, அதே மாதிரிதான் நோன்பு நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு தவறான கண்ணோட்டம். Quran இந்த ஆயத்திலே தெளிவாக என்ன சொல்லுது, நீங்கள் அந்த நாட்கள்ல நோன்பு வைக்க முடியலைனால் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், மற்ற நாட்களில் நீங்கள் அதை கணக்கிடணும். அடுத்த ரமலான் வருவதற்கு முன்னாடியோ, ரமலான் வந்தாலும் பரவாயில்ல, அந்த ரமலான் முடிஞ்ச பிறகு என்ன செய்யணும், மிஸ் ஆனா அவங்க பிடிக்க முடியாத நோன்புகள் வந்து திரும்ப அந்த நோன்பு வைக்கணும். இல்ல இந்த நாட்களிலேயே நோன்பு வைக்க முடியாத நோயோ மற்ற பிரச்சனைகளோ இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா, ஃபஃபிதியத்தும் மின் மிஸ்கீன், ஃபஃபிதியத்தும் தஆம் மிஸ்கீன், என்ன செய்யணும், மிஸ்கீனுக்கு உணவு கொடுக்கணும். அப்ப இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செய்யணும். ஆனா அதே ஆயத்தை முடிக்கும் போது அவன் சொல்றான், நோன்பு வைக்கிறது தான் ஹைரு, உணவு கொடுக்கிறதை விட திரும்ப அந்த நோன்பு வைக்கிறது தான் ஹைரு. எந்த விஷயத்தை இன்னைக்கு கேட்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் இந்த விஷயத்தை பிறருக்கு சொல்லணும். ஏன்னா சமீபத்திலெல்லாம் வந்து ஒரு சில சகோதரிகள் சொல்லி எனக்கு தெரிஞ்சிருச்சு, நிறைய பெண்கள் என்ன செய்யறதில்லை, அவர்களுக்கு விடுபட்ட நோன்பை திரும்ப வைக்கிறது கிடையாது என்பது. இப்ப இதையும் இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்தின் அடிப்படையிலே வாழக்கூடிய நல்லடியார்களில் நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதிலளித்திருக்கிறார். கடைசியாக அருளப்பட்ட இந்த வேதம், இந்த Quran உடைய சிறப்பு என்னவென்று கேட்டால், மற்ற வேதங்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அது வந்து எழுத்து வடிவத்திலேயே கொடுக்கப்பட்ட வேதங்கள். அது வந்து கொடுக்கும் பொழுது எப்படி கொடுத்திருக்கிறாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து தௌராத்தை வந்து வாங்குவதற்காக நாற்பது நாட்கள் வந்து நோன்பு வைத்து அந்த இருந்து அதுக்கப்புறம் வந்து அந்த தௌராத்தை வந்து ஒரு பலகையிலே அதற்கு கொண்டு வருவதாக அந்த Quran ஐ நாம் படிக்க முடியும். அப்ப எழுத்து வடிவத்திலே கொடுக்கப்பட்டதுதான் முன்னாடி இருந்த வேதங்கள். ஆனால் Quran உடைய ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, Quran வந்து எழுத்து வடிவத்திலே கொடுக்கப்படலை, மாறாக Quran வந்து சவுண்டாக சத்தமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அதனால வந்து எல்லா மக்களுக்கும் இது வந்து படிக்க முடியும். எழுத்து அறிவில்லாத மக்களுக்கு கூட படிக்கிற மாதிரி எனக்கு பார்த்து படிக்க வேண்டிய தேவை கிடையாது. அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்மாதிரியாக எழுத்து பார்த்து படிக்க தெரியாத ஒரு தூதரையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு முன்மாதிரியாக தூதராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்தார். இது எதுக்கு இங்கே நினைவுபடுத்துகிறேன் என்று கேட்டால், Quran ஐ வந்து படிக்கிற விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது மக்கள் எனக்கு அரபி தெரியாது, எனக்கு அரபி ஓத தெரியாது, அரபி பார்த்து படிக்க தெரியாது என்று சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு அது என்ன இருக்கு, மற்றவர்கள் வந்து ஓதி கேட்டோம் இல்லாட்டி வந்து இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சிடி கேசட் இது மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கிறதுனால அப்படி கேட்டு அதன் அடிப்படையில் படிக்கிறதுக்கு இன்னைக்கு என்ன இருக்கு, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. Quran ஐ வந்து நாம் படித்துக் கொள்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எளிதான முறையிலையும் ஆக்கியிருக்கிறான். வலகத் யஸ்ஸர்னல் Quran ன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த Quran ஐ வந்து நாம் எளிதாக்கியுள்ளோம். எதுக்காக? லித்திக்ரி, நீங்கள் வந்து நினைவு கூறுவதற்காக. எப்பவுமே மெமரியில இருக்கிற மாதிரி, நினைவுல இருக்கிற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன ஆக்கியிருக்கிறான், இந்த Quran ஐ எளிதாக ஆக்கியிருக்கிறான். அதற்கு இன்னொரு சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, Quran இல வந்து ஒருத்தர் படிச்சுட்டு அவருக்கு வந்து அரபி மொழி முழுசா தெரியாது. ஒருத்தர் Quran படிச்சதுனால அவருக்கு அரபி மொழி தெரியணும்னு அவசியம் இல்லை.
காரணம் என்னன்னா, அரபி மொழியில உள்ள குறிப்பிட்ட வார்த்தைகள் மட்டும்தான் Quran ல பயன்படுத்தி இருக்கு. இப்ப எல்லா வார்த்தைகளையும் பயன்படுத்தி Quran எடுத்து வச்சுக்கோங்க, Quran வந்து படிக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருந்திருக்கும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன ஏற்பாடு செஞ்சிருக்கிறான்? இந்த Quran ல வந்து குறிப்பிட்ட வார்த்தைகளை திரும்ப திரும்ப பயன்படுத்தி.